தாய் தமிழுக்கும் தமிழ் உறவுக்கும் பொலிட்டிக்கல் லீடர் சேனல் சார்பாக உளமார்ந்த வணக்கம்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது வீசப்படும் பொய்யான பிரச்சாரங்களுக்கும்
திராவிட அரசை குறிவைத்து வைக்கப்படும் அநீதியான குற்றச்சாட்டுகளுக்கு இனி மௌனம் இல்லை. விமர்சனங்களுக்கு full stop. Political leader Trichy. திராவிட அரசின் நன்மைகளை பறைசாற்ற உங்களுக்கு ஒரு மேடை தயார். வாருங்கள், உங்கள் கர்ஜனையால் எதிரிகளின் பொய்யான பிரச்சாரங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க.
மேலும் விவரங்களுக்கு பெரியோர் முதல் சிறுவர் வரை. இடம் மலைக்கோட்டை மாநகரம்.
கலந்து கொள்பவர்கள் உங்களை பற்றிய விவரங்களை 9⃣4⃣8⃣8⃣4⃣5⃣0⃣0⃣2⃣5 மற்றும் 9⃣7⃣8⃣6⃣4⃣9⃣1⃣7⃣6⃣1 எண்களுக்கு தொடர்பு கொள்ளவும்.